ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால ஒரு ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. அப்புறம் தொண்ணூத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தாங்க. தொடர்ந்து அவங்க ஆட்சியில் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட் தொண்ணூத்தி ஆறு சீட். இன்னைக்கும் எங்களுடைய கூட்டணி முறையா அமைஞ்சிருக்கும்னா இன்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் அம்மா தான், ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் அம்மா தான் ஆட்சிக்கு வந்தாங்க. தொடர்ந்து திமுக இன்னைக்கு ஜெயிச்சதா வரலாறு கிடையாது. வரலாறு மாறப்போவது கிடையாது. அதனால் அவர்கள் சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு அவருடைய கலைஞர், மதிப்புக்குரிய முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் அவர்கள், இந்த மாதிரி குடும்ப ஆட்சியை மக்கள் இனிமேல் நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள்.